வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அக நூலிலிருந்து நூற்று தொண்ணூற்றி இரண்டாவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் குறிஞ்சித்திணையை சார்ந்த பாடல். குறிஞ்சித்திணை என்பது மலையும் மலை சார்ந்த இடமும், அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு காதல் நிகழ்வு தான் இந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் பெயர் பரணர் அப்படின்னு சில புத்தகங்களில் குறிப்பிடுறாங்க. சில புத்தகங்களில் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் பழைய நூல் ஒன்றில் இந்த பாடல் பரணரால் எழுதப்பட்டது அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. இந்த பாடல் வந்து தலைவனுடைய கூற்று, அதாவது ஒரு தலைவன் தலைவியிடத்தில் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாடல் எழுந்ததற்கான அந்த பின்னணி, அந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் அந்த இரவு நேரத்திலேயே வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். அப்போ இரவு நேரத்தில் வரும்போது தலைவனுக்கு நிறைய ஆபத்துகள் வரும் இல்லையா? அப்போ அந்த ஆபத்துகளை சொல்லி அந்த தலைவி என்ன சொல்கிறான்னா, இரவு நேரத்தில் இனி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியே என்ன அர்த்தம்னா, இரவு நேரத்தில் வராத, அப்போ பகல் நேரத்தில் வா அப்படின்னு அர்த்தமானா, பகல் நேரத்தில் நிறைய பேர் பார்த்துருவாங்க, அப்போ சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்கோங்கிற அர்த்தம் தான். ஆனால் அந்த நேரத்தில் அந்த தலைவன் எப்படி அதை சமாளிக்கிறான், அதுக்கு என்ன பதில் சொல்கிறான் அப்படிங்கிறத பாட்டு. அதாவது அந்த தலைவனிடத்தில் அந்த இரவுக்குறி மறுக்கப்படுகிறது. தலைவனிடத்தில் தலைவி, இனி இரவு நேரத்தில் நீ வர வேண்டாம், எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது, நீ வர்ற வழியை நினச்சா அப்படின்னு சொல்லி அந்த தலைவி சொல்கிறாள். அப்போ அந்த இரவுக்குறி மறுக்கப்படுகிறது. அப்போ அதை தலைவனால் தாங்கிக்க முடியல. அப்போ அந்த தலைவன் அந்த தலைவிகிட்ட என்ன சொன்னான் அப்படிங்கிறதான் இந்த பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குருதி வேட்கை உருகெழு வயமான் வலிமிகு முன்பின் மழ களிறு பார்க்கும் மரம் பயில் சோலை மலிய பூழியர் உருவத்து உருவின் நாள் மேயல் ஆறும் என்பதாக தொடங்கி மொத்தம் பனிரெண்டு அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம் பாருங்க. குருதி வேட்கை, குருதினா ரத்தம். அந்த ரத்தத்தை வேட்கையோட, வேட்கைனா விருப்பத்தோட குடிக்கணும், ரத்தம் குடிக்கணும் அப்படின்னு அந்த குருதியை குடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல விருப்பம் கொண்டிருக்கிறதாம். அந்த வேட்கை கொண்டிருக்க எது? உருகெழு வயமான். வயமான்னா புலி. ஒரு புலி ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது, நல்லா ரத்தம் குடிக்கணும்னு. எதனுடைய ரத்தத்தை? வலிமிகு முன்பின் மழ களிறு பார்க்கும். அந்த எதை எதிர்பார்த்துருக்குன்னா, தன்னுடைய எதிரே வரக்கூடிய அந்த இளமை வாய்ந்த களிறு, களிறுனா யானை, ஆண் யானை, அந்த ஆண் யானையுடைய ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு விருப்பத்தோட அந்த காத்து கொண்டிருக்கும்.
அப்படிப்பட்ட மரம் பயில் சோலை மலிய, அத்தகைய அந்த மரம் பயில்னா மரங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய சோலை, அந்த பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா பூழியருடைய பூழியர் உருவத்துருவி நாள் மேயலாகும். அந்த பூழி நாட்டாருடைய நல்ல நிறத்தை கொண்ட ஆட்டு மந்தை, நல்ல நிறத்தை கொண்ட ஆட்டு மந்தை போன்ற அந்த மழைக்காலத்து அந்த வைகறை பொழுதுல அந்த கரடிகள் மேயும். அப்படிப்பட்ட நீண்ட மலை வழியில் நீ என்னை விரும்பி வருவது எதற்கு என்று மனம் வேறுபட்டு அழுது கலங்கக்கூடிய அழகான நிறம் கொண்ட பெண்ணே அப்படின்னு சொல்லி அந்த தலைவி கிட்ட பேசுகிறான். அப்போ தலைவி என்ன சொல்கிறான்னா, தலைவா நீ வரக்கூடிய வழியில் புலி யானையினுடைய ரத்தத்தை குடிக்க காத்து கொண்டிருக்கும், கரடிகள்லாம் இருக்கும், இதனால் நான் ரொம்பவுமே பயப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா போல. அப்போ அதுக்கு அந்த தலைவன் சொல்கிறான், அந்த ரத்தத்தை உண்ண வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தோட அந்த புலியானது அந்த யானையினுடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சோலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூலி நாட்டாருடைய ஆட்டு மந்தை மாதிரி அந்த இருக்கக்கூடிய கரடிகள். அப்படிப்பட்ட மலை வழியிலே அந்த மலைப்பாதையில் நீ என்னை விரும்பி வருவது எதற்கு அப்படின்னு அழுது கொண்டிருக்கக்கூடிய அழகான பெண்ணே, பயம் கெழு பழவின் சொல்லி, அதாவது பயன்மிக்க பலா மரங்கள் இருக்கக்கூடிய இந்த கொல்லிமலை, அந்த மலையோட பேர் கொல்லிமலைன்னு சொல்கிறாங்க. அந்த மலைப்பகுதியில் முன்னாடி தெய்வத்தால் ஒரு ஒரு பாவை ஒரு ஒரு பாவை உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு பெண் உருவாக்கி இருக்கிறார்கள். அது அப்படியே சூரிய வெளியில் அப்படியே சூரிய வெயிலில் நிற்கிறது மாதிரி இருக்குமா. அப்படிப்பட்ட அழகாக இருக்கக்கூடியவள் நீ, உன்னை பார்க்க வந்தேன். அதாவது இந்த தலைவன் சமாளிக்கிறான். அந்த தலைவி என்ன சொல்கிறான்னா, நீ இரவு நேரத்தில் வராத அப்படின்னு சொல்லும்போது அவ சொல்கிறான், அந்த தெய்வத்தால் செய்யப்பட்ட பாவை மாதிரி நல்லா அந்த வெயிலில் ஜொலிக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அழகை உடைய பெண்ணாக இருக்கக்கூடிய உன்னை பார்க்க வந்தேன். அப்படி நான் உன்னை பார்க்க வரும்போது விரிகதிரி இளவையில் தோன்றி அன்ன நின் ஆய்நலம் உள்ளிவரின் எமக்கு ஏமம் ஆகும் மலை முதலாரே. அப்படி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா உன்னுடைய கண்ணிலிருந்து ஒரு ஒளி பரவும். அவன் சொல்கிறான், அவன் காதலால் சொல்கிறான், உன்னுடைய கண்ணிலிருந்து ஒரு ஒளி வெளிச்சம் வரும், அந்த வெளிச்சம் என்னோட அந்த இருளை போக்குவதாக எனக்கு தோன்றும், அதுவே எனக்கு பாதுகாப்புடையதாகும். அதனால் நீ அழுகாத, அழுவதை கைவிடுவாயாக. நான் இரவு நேரத்திலே வர்றேன், எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நான் வரும் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே தெய்வம் மாதிரி வெயில் மாதிரி ஜொலிக்கிற உன்னுடைய காட்சி தரும். உன்னுடைய கண்ணை பார்த்துட்டுனாலே இருட்டெல்லாம் போய் வெளிச்சம் வந்துடும். அப்படிப்பட்ட சூழல் அதுவே எனக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அதனால் நான் இரவு நேரத்தில் வருவதை பற்றி நீ கவலைப்படாதே, எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது, எனக்கு இரவு பொழுதும் பகல் பொழுது போதுதான், பகல் பொழுது மாதிரி தான் அப்படின்னு அந்த தலைவனுக்கு சொல்கிறான். ஆனால் தலைவி சொல்வதுடைய நோக்கம், தலைவன் இரவில் வர வேண்டாம், அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருங்கிற ஒரு காரணம். இன்னொன்று, இரவு நேரத்தில் வராத அப்படின்னு சொன்னால் தலைவன் அது அதுக்கப்புறமாவது சந்திக்க முடியாத சூழல் வந்துடுமேனு திருமணம் பண்ணிக்குவான்னு எதிர்பார்த்துருப்பா போல. ஆனால் தலைவன் வந்து அதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இரவு குறி வர வேண்டாம் அப்படின்னு அந்த தலைவி சொல்லும் பொழுது அந்த தலைவன் மறுத்து, அந்த இரவு குறியில் வர்றது எனக்கு எந்த பாதிப்புமே இல்லை, அதனால் நீ அழுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தலைவியை சமாதானப்படுத்தக்கூடிய வகையிலையும் தன்னுடைய மனநிலையை சொல்லக்கூடிய வகையிலையும் அந்த இந்த தலைவன் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கின்றான். பாடலினுடைய பொருளை மறுபடியும் பாருங்க. குருதியை குடிப்பதில்லை, அந்த குருதி என்றால் ரத்தம், அந்த ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு விருப்பம் கொண்டிருக்கக்கூடிய வலிமை கொண்ட புலி என்ன பண்ணுமா, தன்னுடைய எதிரே வரக்கூடிய அந்த இளமையான அந்த யானையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். அத்தகைய மரங்கள் பொருந்திய சோலை முழுவதும் பூலியருடைய, புலி நாட்டுக்காரங்களுடைய நல்ல நிறத்தை கொண்ட ஆட்டு மந்தை போன்ற அந்த மழைக்காலத்து வைகறை பொழுதுல, மழைக்காலத்தில் அந்த வைகறை பொழுது இருக்கும் இல்லையா, அந்த வைகறை என்பது இந்த அந்த இரவினுடைய பின்பகுதி, விடியலுடைய தொடக்கம். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் கரடிகள் இருக்கும். அப்படிப்பட்ட நீண்ட மலைவழியில் நீ என்னை எதற்கு விரும்பி வருகிறாய் என மனம் அழுது கலங்கக்கூடிய அழகான பெண்ணே, பயன்மிக்க பலாமரங்கள் இருக்கக்கூடிய இந்த கொல்லிமலை பகுதியில் தெய்வத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு பாவை இருக்கும். அது அப்படியே சூரிய வெயிலில் தோன்றியிருப்பதை போன்று இருக்கும். அப்படி இருக்கிறாய் நீ, அப்படியே ஜொலிக்கிற நீ அப்படியே. அப்படிப்பட்ட உன்னுடைய அழகை பார்ப்பதற்காக வந்தேன். அப்படி வரும்போது உன்னுடைய கண்ணில் இருந்து பரவக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படியே எனக்கு இருளையே போக்குவதாக தோன்றும். அந்த அந்த வெளிச்சமே எனக்கு இருள் இல்லாமல் பண்ணிரும். அதுவே எனக்கு ஏமம், ஏமம் என்றால் பாதுகாப்பு உடையதாகும். அதனால் அழுவதை கைவிடுவாயாக. அதனால் இனிமேல் நீ என்ன பண்ண வேண்டாம், அழ வேண்டாம். நான் இரவுலேயே வந்து உன்னை சந்திக்கிறேன், எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை. நல்லா ஜொலிக்கக்கூடிய, நல்ல சூரிய ஒளியில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தேவதை மாதிரி, ஒரு தெய்வத்தால் செய்யப்பட்ட ஒரு பாவை மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய அழகை பார்ப்பதற்காக வந்தேன். உன்னுடைய கண்களை பார்க்கும்போது இருட்டெல்லாம் போய் எனக்கு வெளிச்சம் மட்டும்தான் தெரிகிறது. அதனால் நீ நான் இரவு நேரத்தில் வருவதை பற்றி அழுவதை கைவிடுவாயாக அப்படின்னு அந்த தலைவன் சொல்கிறான். பாடலை பாருங்க. குருதி வேட்கை உருகெழு வயமான் வலிமிகு முன்பின் மழ களிறு பார்க்கும் மரம் பயில் சோலை மலிய பூழியர் உருவத்துருவின் நாள் மேயல் ஆகும் மாறி என்கின் மலைச்சுர நீள் இடை நீ நயந்து வருதல் எவன் என பல புலந்து அழுதனை உரையும் அம்மா அறிவை பயம்கெழு பலவின் கொல்லி குடவரை பூதம் புணர்த்த புதிது இயல் பாவை விரிகதிர் இளவையில் தோன்றி.